பெயர் மட்டும் வீராப்பா இருந்தா பத்தாது, ஆட்சியிலையும் அதை காட்டணும் அப்படின்னு விஜய் அவர்கள் கூறியிருக்காங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னா அவருக்கு முதலமைச்சர் ஆசை வந்ததுன்னா அவர் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில அவங்க என்ன வேணும்னாலும் பேச முடியும். அததான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு. விஜயை பொறுத்த அளவுக்கு ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் பேசி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறதுனால அவர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பேசுறாரு. இத்தனை ஆண்டு காலமாக அவர் எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. உண்மையிலேயே மக்களோட நன் நன்மையை பத்தி நினைச்சீங்கன்னா, மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும்னு நினைச்சீங்கன்னா, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அதுக்கு எதிரான குரலை நீங்க எழுப்பியிருக்கணும். இத்தனை ஆண்டு காலமாக சோகவாசியாக இருந்துட்டு ஒரு தேவைப்படுறப்போ நான் வந்து ஆட்சியை பிடிக்கணும் ஒரு வரையிலேயே வந்து நான் முதலமைச்சர்.
சி Voters கருத்து கணிப்புல வந்து முதல் இடத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு சதவீத வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுக்கு வரும் அப்படின்னு. இரண்டாவது இடத்துல விஜய் அவர்கள் தான் இருக்கிறாங்க, பதினெட்டு சதவீதம். மூன்றாவது இடத்துல வந்து ஏடிஎம்கே இருக்காங்க. நான்காவது இடத்துல தான் பிஜேபி இருக்காங்க.
நான் பார்த்துட்டேன், அதை எண்ணி பாருங்க, அறுபத்தி நாலு தான் வருது, மிச்சம் முப்பத்தாறு எங்க? இது என்ன கருத்து கணிப்புன்னு எனக்கு தெரியல.
அந்த ஓட்டு ஒருவேளை சீமான் அவர்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காம?
சீமானுக்கு அதெல்லாம் காமெடியா.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் salma அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் முதல் பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதுல வந்து மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டுல நடைபெறுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் முதல்வர் அவர்களுடைய பெயரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பெயர் மட்டும் வீராப்பா இருந்தா பத்தாது, ஆட்சியிலையும் அதை காட்டணும் அப்படின்னு விஜய் அவர்கள் கூறியிருக்காங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதனுடைய தலைவராக இருந்து இத பேசிட்டு இருக்காரு. ஆனா மக்கள் அந்த மாதிரி பேசல. ஒரு ஆட்சியினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் விஷயங்களை யார் பேசுறது சரியா இருக்கும் அப்படின்னா மக்கள் பேசுறதுதான் சரியா இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன்னா அவர்கள் தான் இந்த மக்கள் ஆட்சியை உருவாக்கக்கூடியவர்களா இருக்காங்க, அவங்க தான் வாக்களிக்கக்கூடியவர்களா இருக்காங்க, அவங்க தான் தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னா அவருக்கு முதலமைச்சர் ஆசை வந்ததுன்னா அவர் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில அவங்க என்ன வேணும்னாலும் பேச முடியும். அததான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு. எங்களை பொறுத்த அளவுக்கு அவர் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சு யாரோ வந்து பி டீம், பி டீமா, சி டீமா என்னவோ இருந்துட்டு இருப்பாங்க. எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் பொருட்படுத்தவே தேவையில்லை. இன்னைக்கு வரைக்கும் மக்களுடைய நலன் சார்ந்துதான் பல்வேறு விதமான ஆஹ் சட்டங்களை நாங்க ஏற்றிக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களா நடந்துகிட்டு இருக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு. காலையில கூட எங்கே போயிட்டு வர்றேன்னா இரண்டு இடங்கள்ல போராட்டம். எதுக்குன்னா மத்திய ஒன்றிய அரசாங்கத்தினர் வந்து நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல பெண்களுக்கும் பல குடும்பம் எண்பத்தி ஆறு லட்சம் குடும்பங்களுக்கு வர வேண்டிய தொகை ஐந்து நான்கு ஐந்து மாதங்களாக தரப்படாம ஒரு சுச்சுவேஷன் இருக்கு தமிழ்நாட்டுக்கு. அப்போ பல வாரங்களாக பல மாதங்களாக வெயில்ல நின்று வேலை பார்த்த குடும்பங்கள் இன்றைக்கு சம்பளம் வராம தவிச்சுக்கிட்டு இருக்கப்போ அவர்களுடைய குரலாக அவர்களுக்கு பணம் வந்து சேரணுங்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுக்க இந்த ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து எங்களுக்கு வந்து அந்த அவங்களுக்கான ஊதியத்தை கொடுங்க, பார்த்த வேலைக்கு கூலியை கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கு நாங்க எல்லா மக்கள்கிட்ட போய் பேசி போராட்டம் நடத்திட்டு வந்துதான் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கோம். அப்போ நாங்க வந்து போராட்டத்தின் வழியாக பல்வேறு வகையில மக்களை சந்தித்து மக்களுடைய நலன் சார்ந்த திட்டங்களை தீட்டி இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி அப்படித்தான் மக்களால் உருவாக்கப்பட்டது. மக்களால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மிகப்பெரிய இந்தியா முழுக்க திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இந்த முதலமைச்சர் இருந்துகிட்டு இருக்காரு. விஜயை பொறுத்த அளவுக்கு ஆளுங்கட்சியை எதிர்த்துதான் பேசி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறதுனால அவர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பேசுறாரு. இத்தனை ஆண்டு காலமாக அவர் எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. ஸ்டெர்லைட் பிரச்சனை நடந்தது, அல்லது பொள்ளாச்சியில பிரச்சனை நடந்தது, பெண்களுக்கு எதிரான குற்ற. அப்போல்லாம் அவர் வந்து வாயே திறக்கலையே. நீங்க உண்மையிலேயே மக்களோட நன்மை நன்மையை பத்தி நினைச்சீங்கன்னா, மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும்னு நினைச்சீங்கன்னா, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அதுக்கு எதிரான குரலை நீங்க எழுப்பியிருக்கணும். இத்தனை ஆண்டு காலமாக சகவாசியாக இருந்துட்டு ஒரு தேவைப்படுறப்போ நான் வந்து ஆட்சியை பிடிக்கணும் ஒரு வரையிலேயே வந்து நான் முதலமைச்சர் நேற்று பேசுறது முழுக்க அப்படிதான் இருக்கு. நாங்க ஆட்சியை பிடிப்போம் ஆட்சியை பிடிப்போம்னு தான் நாங்க பேசினாங்களே ஒழிய ஒரு போராடுவோம், மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுப்போம். நேற்று ஏதாவது ஒரு பிரச்சனை மக்கள் பிரச்சனை, இது இன்னைக்கு இந்த போராட்டம் நாங்க எடுத்தது கூட மக்கள் பிரச்சனை தானே, இதை பத்தி பேசியிருக்கலாம். எதை பத்தியுமே பேசல, மக்கள் பிரச்சனையே பேச மாட்டாரு. ஆனா ஆட்சியை பிடிக்கணும். ரொம்ப வேடிக்கையா இருக்கு. பட் நாங்க அதை பத்தி பொருட்படுத்துறதுக்கு தயாரா இல்ல. அவர் வந்து அவருடைய ஆசை, அவர் அதை பேசிட்டு இருக்காரு. மக்கள் தான் முடிவு செய்வார்கள்.
ஆனா நிறைய அறிக்கை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அறிக்கைகள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதுல ரெண்டே ரெண்டு அறிக்கை மட்டும்தான் ஒன்றிய அரசை எதிர்த்து இருக்கு. மத்த எல்லா அறிக்கையுமே மாநில அரசுக்கு எதிராகத்தான் இருக்கு. ஆட்சி சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து எல்லா கட்சிகளும் வந்து எதிர்கட்சிகள் வந்து முன்வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறாரே, எப்படி பாக்க?
ஆனா அவருக்கு வந்து ஒன்றிய அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கு, அச்சம் இருக்கு. இப்போ அதிமுகவினருக்கு எப்படி ஒன்றிய அரசாங்கத்திடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கோ, ஏன்னா அவர்கள் செய்த ஊழல், கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஆஹ் எடப்பாடியார் அவர்களுடைய சம்பந்த வீட்டு உறவினர்களுடைய வீட்டுல போய், ராமலிங்கம் என்பவருடைய வீட்டுல போய் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் உடனடியாக போய் அமித்ஷாவை பார்த்து கூட்டணி அமைப்பது பற்றி ஒரு அறிக்கையை விடுறாரு வந்து. அப்போ வந்து இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக மக்கள் நலன் சார்ந்து நாங்க எவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு விஜய் வந்து பேசுறது எல்லாமே ஊழலுக்கு எதிராக பேசுறேன் அப்படின்றாரு. இன்னைக்கு ஊழலுக்காக அடையாளப்படுத்தப்பட்ட அதிமுக ஆட்சியில அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போனாங்க. அதை பத்தி அவர் ஒரு வார்த்தை பேசுனது இல்ல. அதிமுகவுடைய ஆட்சியில நடந்த பல்வேறு ஊழல்களின் காரணமா தான் இன்னைக்கு அவர்கள் வந்து பாஜகவுடைய அடிமைகளாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு சுயமா ஒரு ஒரு கருத்து இருக்க முடியாது. ஏன்னா விஜயபாஸ்கர் மேல, வேலுமணி மேல, உதய உதயகுமார் மேல என்று பல்வேறு விதமான கேஸ் எல்லாம் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அப்போ இதெல்லாம் பத்தி பேசாம ஒன்றிய அரசாங்கம் என்ன மாதிரியான ஒரு வஞ்சனைகளை தமிழ்நாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நம்முடைய கல்வி நிதியை வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேல இன்னைக்கு கொடுக்காம வச்சிருக்காங்க. நம்முடைய மாநிலத்தினுடைய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியல. இதே போல இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல யாருக்கும் வந்து பணம் வராம அஞ்சு மாசமா புடிச்சு வச்சுக்கிட்டு நாலாயிரம் கோடிக்கு மேல அவங்கள துன்பத்துல ஆழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல்வேறு விதமான நமக்கு எதிரான, நீங்க பெஞ்சம் புயல் வந்தப்போ சரி, மிக்ஜாம் பெஞ்சால் மிக்ஜாம் புயல் எல்லாம் வந்தப்ப நம்ம எவ்வளவோ நிதி கேட்டோம், அது கொடுக்கல. எவ்வளவோ விஷயங்கள்ல வந்து ஒன்றிய அரசாங்கம் நமக்கு எதிராக, நமக்குன்னா திமுகவுக்கு எதிராக இல்ல, மாநில உரிமைகளுக்கு எதிராக மாநிலத்துடைய நிதி ஆதாரங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு திரட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்து ஒரு கட்சியை நீங்க துவக்கி இருக்கீங்க அப்படின்னா நீங்க அதை பத்தி அறிக்கை விடணும்.
அதையும் கேட்டிருக்காங்க. அந்த நிதியும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசை வந்து வலியுறுத்தி கேட்டி கேட்டிருக்காங்களே விஜய் அவர்கள்.
அதை கண்டிச்சு எத்தனை போராட்டம் நடத்தினாரு. நீங்க வந்து ஒரு நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம், இந்தி திணிப்பு போராட்டம் நடத்துறோம், நீங்க வந்து டீலிமிட்டேஷன் பண்ணி நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் பண்றதை பத்தி. இன்னைக்கு மக்களுக்காக பணம் வந்து சேரல போராட்டம் நடத்துறோம், கல்வி நிதி வர வரல போராட்டம், மக் களப்பணி அரசியல்ங்கிறது ஒரு அறிக்கையினால வந்து நிகழக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஒரு அறிக்கையை விட்டுட்டோம், இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுட்டோம், இது சரியில்லை அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுட்டோம், பாஜகவை கண்டிச்சோம் அல்ல திமுகவை திட்டினோம், அப்படி இல்லை. அறிக்கையின் வழியாக எந்த யாருமே ஆட்சியை பிடிக்க முடியாது. முழுக்க முழுக்க களத்துல நின்னுதான் மக்களோடு மக்களாக நின்று அறிஞர் அண்ணா எப்படி தன்னுடைய அந்த திமுகவை வந்து கொண்டு வந்து களத்துல நின்று மக்களோடு மக்களாக பழகி அந்த ஆட்சியை பிடிச்சாரு. அதுக்கப்புறம் கலைஞர் எப்படி பிடிச்சாரு, அதற்கு அப்படி அப்புறம் வந்து எவ்வளவு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தினாங்க, இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நீங்க அறிக்கையின் வழியாக ஆட்சியை பிடிக்கணும்னா யாரு வேணாலும் பிடிச்சிட்டு போகலாம். அதை அவர் இன்னும் வந்து அரசியல் என்றால் என்ன என்ற ஒரு புரிதல் இல்லாம அவர் பேசுறாரு, நடந்துக்கிறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இங்க வந்து இன்னைக்குதான் அவர் வந்து என்னமோ கட்சி ஆரம்பிச்சுட்டு இத்தனை ஆண்டு காலமாக இந்த நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் அதிமுக ஆட்சியில் நடந்ததை பத்தி எல்லாம் எது பத்தியுமே வாய் திறக்க மாட்டாரு, எதை பத்தி கடுமையா பேச மாட்டாரு. அதிமுகன்னு ஆட்சியில இருக்கு ஆளுங்கட்சி, அப்போ அவங்களுக்கு எதிராக நம்ம பேசினா, கருத்து சொன்னா அல்லது இதுல அறிக்கையை விட்டோம்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. நாம அடுத்து வந்ததுமே முதலமைச்சர் கனவு, வந்ததுமே நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு அவர் வந்து பேசிட்டு இருக்கிறது வந்து மக்களை முதல் சந்திக்கட்டும், மக்களுக்காக போராடட்டும், எத்தனை போராட்டங்கள் அவர் முன்னெடுக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கத்தான் போறோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மக்கள் தான் முடிவெடுக்க போறாங்க.
கண்டிப்பா இன்னொரு முக்கியமான விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக விசஸ் வந்து தவெக அப்படின்ற இந்த இரு கட்சிகளுக்கு இடையே மட்டும்தான் கண்டிப்பாக போட்டி இருக்கும், மற்ற கட்சிகள்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாரே.
அதான் அவர் அளவுக்கு அதிகமா தன் மீது ஒரு நம்பிக்கை வச்சு அதெல்லாம் பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை இப்போ வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் வந்து அதிமுக பல ஆண்டுகளாக பல ஆண்டுகள் ஆட்சியில இருந்து இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மக்களோடு தான் எப்பவும் களத்துல நிற்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கட்சியா இருந்திருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட அந்த சித்தாந்தங்கள் கிடையாது, அவர்கள் வேறு விதமான ஒரு சித்தாந்தத்தை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட இவர் வந்து ஓவர் கான்பிடன்ஸா அவர் பேசுறாரு வந்து. இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லைங்கிறத நான் மறுபடி மறுபடி புரிஞ்சுக்கிறேன். நீங்க வந்து மக்களை சந்திக்காமலோ, களத்தில் நிற்காமலோ, போராட்டங்களுக்கு செல்லாமலோ, போராடாமலோ நீங்க வந்து எதையுமே அடைய முடியாது. அதை வந்து அது முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவருடைய கற்பனையோ, அவருடைய வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு அவர் விடக்கூடிய அந்த அறிக்கைகளோ, அவருக்கு கையில ஆட்சியை தூக்கி கொடுத்துடுவாங்க மக்கள்ங்கிற ஒரு அதை மிதமிஞ்சிய ஒரு ச இதுல கற்பனையில இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து அவருக்கு அவரு தான் ஏமாற போறாரே ஒழிய மக்கள் வந்து தெளிவாதான் முடிவெடுப்பாங்க. ஆஹ் அந்த காலத்துல பிராமண ஆதி ஆதிக்கம், அவர்களுக்கு எதிரான எல்லாருக்கும் சமூக நீதி, சமத்துவம், எல்லாரும் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு மனநிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணாவால ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த பயணத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கோம். அந்த பயணத்தின் வழியாக தான் பல்வேறு சாதனைகள் தமிழ்நாடு இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு சாதனைகள் புரிந்த வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்னா நீங்க தமிழ்நாடு தான் சொல்ல முடியும். இன்றைக்கு பல மாநில த முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை பார்த்துதான், முதலமைச்சரை பார்த்துதான் ஆச்சரியமா பேசுறாங்க. ஏன்னா ஒன்றிய அரசு எதெல்லாம் அநீதிகளை இழ இழைக்குதோ, எப்போல்லாம் மாநில உரிமைகளுக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுக்குதோ, எப்போல்லாம் வந்து நம்முடைய நிதி ஆதாரத்தை சுருக்குதோ, எப்போல்லாம் வந்து இந்தியை கொண்டு வந்து திணிக்க பாக்குதோ, அப்போ எல்லாமே ஒரே ஒரு குரல், ஒற்றை குரல், பாசிசத்தினுடைய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிராக ஒலிக்கக்கூடிய முதல் குரலாக இங்க யார் குரல் இருக்குன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுடைய குரல் தான் இருக்கு. வந்து நேற்று கூட வக்ஃபு வாரியத்துக்கு எது சட்ட திருத்தத்துக்கு எதிரான ஒரு ஒரு தீர்மானத்தை நாங்க சட்டசபையில ஏற்றி இருக்கோம். இன்ன வரையும் இது போல யாருமே இந்த விஷயங்களும் பாசிசத்திற்கு எதிரான ஒரு குரலை யாரும் எழுப்புறது இல்லை. அப்படி ஒரு குரலாக மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கட்டும், பிராமணர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் இன்றைக்கும் சமூக நீதி சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மக்களுக்கான பல்வேறு விதமான திட்டங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம யாருக்காக மக்களுக்காக போராடணுமோ, சமூக நீதியை கொண்டு வந்தோமோ அதை புரிஞ்சுக்காம இன்னைக்கு இவர் மறுபடியும் அந்த ஒரு சில சதவீதம் பேர் பலனடையும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் எதிரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கிறதுக்கு எப்படி எம்ஜிஆரை கொண்டு வந்து அந்த காலத்துல பிராமண கூட்டம் வந்து இறக்கி விட்டுச்சோ அதே போல விஜய கொண்டு வர்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இதெல்லாம் நாங்க பொருட்படுத்த தேவையில்லை. நாங்க மக்கள் பணி செய்யக்கூடியவர்கள், மக்களோடு நிற்கக்கூடியவர்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து மக்கள் தான் முடிவு செய்ய போறாங்க யார் வேணும் வேணான்று.
இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கருத்துல கொண்டுதான் அரசியல் வந்து இன்ன வரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து அந்த மாதிரியான அரசியலை பண்ணல. தான் குடும்பம் நல்லா இருந்தா போதும், பதவியில இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் நல்லா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரியான கருத்தையும் முன்வைக்கிறாரு.
அதான் அவருக்கு வந்து தன்னுடைய இடம் என்ன, தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சதுமே இந்த அரசியல் போக்கு, தமிழ்நாட்டுடைய அரசியல் போக்கு என்னவா இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு நடைமுறையில மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் தீட்டப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்திருக்கு, அதன் வழியாக எவ்வளவு பேர் எம்பவர் ஆயிருக்காங்க, எந்த அளவுக்கு கல்வியினுடைய வளர்ச்சி சாத்தியமா இருக்கு, பொருளாதார ரீதியான, ஏன்னா நீங்க வந்து ஆஹ் நிதி ஆயோக்குடைய சமீப காலத்துல வந்த ஒரு அறிக்கை, ஒன்றிய அரசினுடைய இதுதான் அது, அவங்களுடைய அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு தான் வறுமையை ஒழிக்கக்கூடிய இடத்துல நம் மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு தான். அப்ப அவங்களே அதை ஒத்துக்கிறக்கூடிய ஒரு நிலையில தான் இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து அவருக்கு இது சார்ந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே அவர் யாரோ எழுதி கொடுத்ததை வந்து படிக்கிறது போலதான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே களத்துல நின்னதில்லை. அவருக்கு வந்து மக்களுடைய பிரச்சனைகளும் அவருக்கு தெரியாது. எது உண்மையான அரசியல், எது வந்து ஃபீல்டுல என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்த்து மக்கள் வந்து போராட வேண்டியிருக்கு, எதுல மக்களோட நம்ம நிக்க வேண்டியிருக்கு, எதுவுமே அவருக்கு தெரியல. யாரோ எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து இங்க வாசிச்சுட்டு போறாரு. ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து ஒரு போராட்டம் ஒரு மீட்டிங் நடத்தணும்னா அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கணும். எந்த சின்ன மீட்டிங்கா இருந்தாலும் சின்ன போராட்டமா இருந்தாலும் காவல்துறையிடம் பர்மிஷன் வாங்குறதுதான் எப்பவும் நடைமுறையில இருக்குது. அதை வந்து இவருக்கு வந்து எதிரான ஒரு செயலா பாக் பாக்குறாரு வந்து. அத அப்படிதான் அவர் கொண்டு போகணும்னு நினைக்கிறார்.
கண்டிப்பா. ஆனா அத வந்து திமுக வந்து எதிர்க்கிறாங்க. எனக்கு வந்து நானு ஃபர்ஸ்ட் முதல் மாநாடு தொடங்கல இருந்து இப்ப பொதுக்கூட்டம் நடத்துற வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே வந்து ஆதரவளிக்க மாட்டேங்கிறாங்க, தடை தான் விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா?
அதாவது ஒரு அவர் வந்து ஒரு பிரபலமான ஆள் அப்படின்னு அவரே தான் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து இப்ப அ சில பெஞ்சம் புயல் வந்தப்போ நீங்க ஏன் வீட்டுல இருந்துட்டே எல்லாருக்கும் இப்போ அரிசி இதெல்லாம் அவரு கொடுத்தாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு விட்டு கொடுத்தாரு. அப்ப ஏன் நீங்க வெளியில போகல அப்படிங்கிற கேள்வி வந்தப்போ, வெளியில போனா க மக்கள் கூட்டம் வரும், பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக பாதுகாப்பு அல்லது சில விஷயங்களுக்காக நான் வெளியில போகலன்னு சொன்னாரு. இப்போ இவர் வந்து பொது இடத்துல வந்து ஒரு மீட்டிங் போடுறப்போவோ, அல்லது வந்து ஒரு கூட்டத்தை கூட்டுறப்போவோ, அங்க வந்து இதே போல ஒரு பிரச்சனை வராது அப்படின்னு நினைக்கிறாரா? அப்போ அந்த பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஒரு காவல்துறை வந்து பெர்மிஷன் தர்றது, அதற்கான சில விதிமுறைகள் இருக்கு. அந்த நார்ம்ஸ வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும், அதெல்லாம் முடிஞ்சு வச்சுதான் நீங்க வந்து ஒரு பெர்மிஷன் வாங்க முடியும். சீக்கிரமா நான் இந்த இடத்துல போய் ஒரு மீட்டிங் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. அந்த வழக்கமான நார்ம்ஸ பத்தி பேசுறப்ப இவரு தனக்கு மட்டும்தான் அப்படின்னு அவர் நம்பிக்கிறார். அது அவருடைய அறியாமையா தான் நான் பாக்குறேன். அப்படி ஒரு விஷயமே கிடையாது. யாரு நடத்தினாலும் இதனுடைய சாதக பாதகங்கள் என்ன, அந்த இடத்துல பிரச்சனை வருமா, இங்க டிராபிக் எப்படி இருக்கும், இது மக்களுக்கு எதுவும் இடையூறு இருக்குமா, இது எல்லாத்தையும் பார்த்துதான் பர்மிஷன் தரப்படும். அதான் அந்த நார்ம்ஸை நீங்க சரியா செயல்படுத்திருக்கீங்களான்னு கேட்டுதான் அதை பர்மிஷன் வழங்குவாங்க. அதான் இவரு வந்து தான் கூட்டமே நடத்தக்கூடாது அப்படின்னு அதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பொய் காரணத்தை வந்து முன்வைக்கிறார். அவருக்கு வந்து களமும் தெரியல, ஒரு மக்கள் பிரச்சனையே தெரியல, அரசியலும் புரியல. அதனால நாங்க எங்களுக்கு அதை பத்தி தேவையில்லை, அதை பேசணுங்கிற அவசியம் இல்லை. நாங்க அதை அவர் பேசக்கூடாதுன்னா இத்தனை நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவர் வந்து நேரடியாக ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால திமுகவை திட்டுனாதான் நமக்கு வந்து மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரை திட்டுறாரு வந்து. நிச்சயமாக ஆஹ் நீங்க வந்து ஒருத்தரை திட்டுறதுனால மட்டும் மக்கள் வாக்களிக்க போறதில்ல, ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதுனால மட்டும் மக்கள் வாக்களிக்க போறதில்ல. எத்தனை பிரச்சனையில மக்களோட நீங்க கைகோர்த்து நின்றீர்கள், எத்தனை பிரச்சனையில அவங்களுக்காக குரல் கொடுத்தீர்கள், அப்படிதான் வந்து நீங்க வந்து மக்கள் பேசுவாங்களே ஒழிய, அத நீங்க மக்கள் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை தருவாங்களே தவிர, இது போல ஆளுங்கட்சியை விமர்சிச்சுட்டா வந்து பதவியை முதலமைச்சர் பதவியை தூக்கி கையில கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் நம்புறது ரொம்ப அபத்தமா தான் இருக்கு.
எதனால மேம் அதிமுக அவர்களை ஒரு எதிர்கட்சியா அவர் மதிக்கவே இல்லையா? இப்ப வர அதிமுகவை எந்த இடத்துலயுமே விமர்சனம் செய்யாம இருக்க காரணம் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
அதான் அவருக்கு வந்து அதான் அவர் அவருக்கு புரிந்த அரசியல் அதுதான். அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், ஆளுங்கட்சியை எதிர்த்துட்டா நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம், ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து மக்கள் வாக்களிச்சுறாங்க, அந்த மாதிரிதான் அவர் நினைக்கிறே ஒழிய, கடந்த நான்கு அதாவது திமுக ஆட்சிக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில நடந்த பல்வேறு விதமான பிரச்சனைகள், கொடைநாடு கொலைகள், அல்லது அவங்க ஊழலுக்காக சில பிரச்சனைகள் உள்ளா எவ்வளவு பிரச்சனைகள் உள்ளாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம், எத்தனை அமைச்சர்கள் மேல கேஸ் இருக்குங்கிறதுலாம், இல்ல ஜெயலலிதா அவர்களை பற்றியோ அவர் எந்த இடத்துலயும் அவர் வந்து பேச தயாரா இல்லை. அவர் அந்த சமயத்துல எங்க போயிருந்தாரு அப்படின்னு நமக்கு தெரியல. அவரை பொறுத்த அளவுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம்தான், திமுக ஆட்சியில இருக்கு, திமுகவுக்கு எதிராக வந்து அறிக்கை விடுவோம், திமுகவை திட்டுவோம், உடனே வந்து மக்கள்
அதான் திமுக வந்து சமூக நீதி சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, கண்டிப்பா பெண்களே வந்து திமுக ஆட்சியை வந்து அகற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனாலதான்
அதாவது பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நாங்க வெளியில போயிட்டு வர பெண்கள் தான் சொல்லணும். நீங்க வந்து ஒரு நூறு பெண்கள்கிட்ட இன்னைக்கு நீங்க சர்வே எடுங்க, எத்தனை பெண்கள் வந்து நாங்க பாதுகாப்பாக தமிழ் இந்தியாவிலேயே, இந்தியா நீங்க அண்டை மாநிலம் கேரளாவில கூட அவ்வளவு சேஃப்டி கிடையாது. நான் சொல்றேன், நான் என்ன நிறைய பயணம் போயிருக்கேன். எட்டு மணிக்கு மேல நீங்க கடையில வந்து கடையை பூட்டிடுவாங்க, கடையில நீங்க நடம நடக்க முடியாது பெண்கள் ப கடை வீதியில. ஆனா வந்து இங்க தமிழ்நாட்டுல வட இந்திய பெண்கள் பல பேரு பேட்டியில சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம், நாங்க இங்க சேஃபா ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனே இங்க இல்ல. இவர் கற்பிதங்களை வந்து உருவாக்குறாங்க. சமூக நீதி பயணத்துலதான் இன்னைக்கு பெண்களுக்கு கல்விக்கான பல்வேறு விஷயங்களை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டத்தின் வழியாக பெண்களுக்கு கல்வியை தந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு சுய உதவி குழுவை உருவாக்குனது, பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழியாக பெண்களுக்கு காவல்துறை நியமனம் செய்யப்பட்டது முப்பது சதவீதம். அதே போல பெண்கள் அரசு பள்ளி அரசு பள்ளி ஆசிரியர்களாக பெண்கள் நியமனம் செய்தது முப்பது சதவீதம். எல்லாமே கலைஞர் ஆட்சியில தான். இன்னைக்கு அது நாற்பது பர்சன்டேஜ் இருக்கு. இப்படி பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதையெல்லாம் சமூக நீதி இல்லையா? பெண்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல எம்பவர் ஆயிருக்காங்க. சமீப காலத்துல ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயங்களை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து ஆஹ் ஒரு முக்கியமான நிறுவனமா மும்பையில இருக்கக்கூடிய நிறுவனம் நடத்திய ஒரு ஆஹ் சர்வேல அதிக அளவு பெண்கள் நாற்பத்தி மூன்று சதவீத பெண்கள் ஆஹ் வேலைக்கு செல்ற மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே நம்பர் ஒண்ணுல இருக்கு. அப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் பெண்கள் நலம் சார்ந்த திட்டங்களையும் கல்வியை தந்திருந்தா இந்த அளவு தொழில் நிறுவனங்கள்ல வந்து பெண்களுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் உருவாக்கி தரப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னொன்னு வந்து பெண்கள் அதிகமாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாப்புலேஷன் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதை நம்ம வந்து தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, பெண்கள் வேலைக்கு போறதுனால ஒரு குழந்தை போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. ரெண்டாவது குழந்தையை பெற்றுட்டு நான் வேலைக்கு போறது வந்துட்டு ஒரு பெரிய சுமையா அவங்களுக்கு இருக்கு. அப்போ பெண்கள் சமூக நீதி பாதுகாப்பு இல்லாம நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் வேலைக்கு போறாங்களா? இவர் யார் பின்னாடி போய்கிட்டே இருக்காங்களா? ஹஸ்பண்ட் பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க நாற்பத்தி மூணு சதவீத பெண்களுக்கும்.
நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க, இருந்தாலும் கூட பள்ளிக்கூடங்கள்ல எந்த ஒரு இடத்துலயும் பாதுகாப்பு இல்லையே.
ஆஹ்
ஆசிரியர்களே பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறாங்களே, இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
அது வந்து இப்போன்னு இல்லை, எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயம்தான். எப்பவுமே இந்த ஆணுடைய வல்கரான விஷயங்கள் வந்து மனநிலை வந்து எல்லா தளத்திலயுமே இருக்கு. அது ஸ்கூல்ல வந்து இப்பதான் இருக்குங்கிற மாதிரி நம்ம பேசுறோம். பல சமயங்கள்லயும் அது ஆணுடைய ஆணுடைய மனநிலை சார்ந்த ஒரு விஷயம். அது வந்து எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டே தான் இருக்கு. பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல நடந்திருக்கு, எல்லா ஸ்கூல்ல.
அதுதான் இந்த மாதிரியான விஷயங்களதான் வந்து எல்லாருமே வந்து சுட்டி காட்டி, அதாவது தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படல, அதனாலதான் திமுக ஆட்சியில இந்த மாதிரியான அவல நிலைகள்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது சமீபத்துல அது ஆஹ் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல கூட முதலமைச்சர் அவர்கள் மூன்று சட்டங்களை வந்து உடனடியாக பெண்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிறைவேற்றினாங்க. இன்னும் கடுமையான சட்டங்களை நிறைவேற்றியிருந்தாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அஹ் நீங்க பொதுவா வந்து அதான் இந்த நாற்பத்தி மூணு சதவீத பெண்கள் வேலைக்கு போறாங்க. ஒவ்வொருத்தர் பின்னாடியுமே காவல்துறை போக முடியுமா? முடியாது இல்லையா? ஒவ்வொருத்தர் பின்னாடியுமே குடும்ப உறுப்பினர் போய்கிட்டு இருக்காங்களா? அப்படி இல்லை இல்ல. ஆனா அவங்க அத்தனை பேருமா பாதிக்கப்படுறாங்க. இப்ப எத்தனை லட்சக்கணக்கான பிள்ளைங்கள் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு சில இடங்கள்ல நடக்கதான் செய்யும். அது இப்ப நடக்கிறது எப்பவுமே நடக்குது. அதுக்கு வந்து ஆணுடைய வக்ர புத்தி, ஆண் வந்து எல்லா இடத்துலயுமே ஏதேனும் ஒரு வகையில
அதுதான் இதற்குதான் வந்து தண்டனைகளை கடுமையாக்குனா இந்த செயல்கள் நடக்காதே அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க.
தண்டனைகள் கடுமையாக ஆக்கப்பட வேண்டும் என்று மூணு புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது திமுக ஆட்சியில சமீபத்துலதான். பொதுவா அது இந்த தண்டனைகளை வந்து நம்ம அதிக சீக்கிரமா கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ நீதிமன்றங்கள் வந்து அதை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கு. அதான் முக்கியமா நம்ம எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும் பொழுது உடனடியாக தனியே அவர்களுக்கு அந்த கேசஸ வந்து விரைவாக நடத்தி முடிச்சு நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பு தரணும், தண்டனைகளை தர தரணும் அப்படின்னு சொல்றோம். அது லேட் பண்ண பண்ணதான் அதுல வந்து அது அதன் அது ஆற போடுற விஷயமா மாறிடுது. அப்போ வந்து நீதிமன்றங்கள் தனியாக நீதிமன்றங்கள் இதற்காக அமைக்கப்பட வேண்டும். நிறைய கேஸ் வந்து உடனடியாக எடுக்கப்பட்டு உடனடியாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்கிறத நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் அந்த தண்டனை சட்டம் இயற்றியாச்சு. ஆனா இங்க நீதிமன்றம் தானே அந்த அங்க கேஸை நடத்தி முடிச்சு நீங்க தண்டனை கொடுக்கணும். தண்டனை கொடுக்குற இடத்துல நீதிமன்றங்கள் தானே இருக்கு. அப்ப அந்த நீதிமன்றங்கள் விரை விரைவாக அந்த சட்டங்களை பாஸ் பண்ணணும்னா அது அவங்க இயங்கணும். அதுதான் நம்ம அதுக்கு வந்து நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அது ஒண்ணு அரசுகள் வந்து அதை முயற்சி எடுத்து செய்யணும். அப்பதான் வந்து உடனடியாக அவங்களுக்கு பெயில் கொடுக்காம அந்த கேஸ ஒரு ஒரு கேஸை இத்தனை மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி விரைவு நீதிமன்றங்கள் வழியாக பெண்களுக்கான குற்றங்கள் இழைப்பவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதைத்தான் பல சமூக ஆர்வலர்கள் பெண்கள் தொடர்ச்சியாக நாங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் செய்யப்பட வேண்டுமே தவிர வெறும் சட்டங்களை நம்ம வச்சுக்கிட்டு நேர் நேர்மா சட்டங்களை நிறைவேற்றலாம், தீர்மானங்களை. ஆனா அதை நடைமுறைக்கு கொண்டு வரும் பொழுது அது நீதிமன்றத்தின் வழியாகத்தான் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் இங்க சிக்கலா இருக்கு.
கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் மேம், சி ஓட்டார்ஸ் கருத்து கணிப்புல வந்து முதல் இடத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு சதவீத வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுக்கு வரும் அப்படின்னு. இரண்டாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விஜய் அவர்கள் தான் இருக்கிறாங்க, பதினெட்டு சதவீதம். மூன்றாவது இடத்துல வந்து ஏடிஎம்கே இருக்காங்க. நான்காவது இடத்துலதான் பிஜேபி இருக்காங்க. இவர்கள் வந்து பத்து சதவீதம், ஏடிஎம்கே பத்து சதவீதமா இருக்காங்க, பிஜேபி வந்து எட்டு சதவீதமா இருக்காங்க. இது ஒரு கருத்து கணிப்பு தான். இரண்டாவது இடத்துல வந்து விஜய் அவர்கள் இருக்காங்களே, இது எப்படி?
நான் பார்த்துட்டேன். அதை எண்ணி பாருங்க, அறுபத்தி நாலு தான் வருது, மிச்சம் முப்பத்தாறு எங்க? இது என்ன கருத்து கணிப்புன்னு எனக்கு புரியல.
அந்த ஓட்டு ஒருவேளை சீமான் அவர்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
சீமானுக்கு அதெல்லாம் காமெடியா தான் இருக்கு வந்து.
சீமான் அவர்கள் தனித்து நின்றே கிட்டத்தட்ட எட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு இல்லையா?
அதுக்கு மேல அது போகாது. எட்டு வேணா குறையிறதுக்கு வேணா சான்சஸ் உண்டு. ஏன்னா அந்த எட்டுங்கிறது கூட பாஜக ஓட்டு அதிமுக சேர்ந்து இப்ப அவங்க எல்லாம் நிக்காம அவருக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாங்க ஈரோடு இடை இடைத்தேர்தல்ல, அதனால வந்த வாக்குகளா இருக்கும். இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, அதே இந்த பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் இந்த விஜயலட்சுமி கொடுத்த கேஸ் எல்லாம் எவ்வளவு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு காலமா வந்து இழுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப கூட நீதிமன்றம் வந்து நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போங்க அப்படிதானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்து ஒரு எவ்வளவு பெரிய ஆட்கள் சம்பந்தப்பட்ட கேஸா இருந்தா கூட நீதிமன்றத்தின் வழியாக தான் ஒரு விஷயத்தை நடத்தி முடிக்க வேண்டியிருக்கு. இப்படி தாமதமாக தரக்கூடிய தீர்ப்புகள் வந்து அந்த நீதி வந்து சரியான நீதியா இருக்க முடியாது. சி ஓட்டர்ஸ் வந்து இன்னைக்கு சொல்றாங்க சரி, அப்ப மீதி எங்கேன்னு நான் கேக்குறேன். எங்க முதலமைச்சர் சொல்றது சரி, ஏன்னா அந்த மக்கள் அததான் கருத்தை வச்சிருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொது பெண்கள் இன்னைக்கு முழுக்க நம்பக்கூடிய ஒரு தலைமையாக எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெண்களுக்கான சட்டங்கள் இன்னைக்கு செய்ய செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து ஒரு லட்சத்தி பதினேழு ஒரு கோடியே பதினேழு லட்சம் பெண்கள் இன்னைக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல வந்து பெண்கள் ஒரு நா மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கக்கூடிய அளவுக்கு பஸ்ல வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மூணு லட்சம் பேருக்கு மேல பெண்கள் புதுமை பெண் திட்டத்துல பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எவ்வளவோ சொல்லலாம். அதான் அதனாலதான் மக்கள் வந்து மறுபடியும் அவருக்கு தான் தரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த அந்த சர்வே எப்படி வந்து மீதி முப்பத்தாறு சதவீத காணோம் அப்படிங்கிறப்ப இதை எப்படி என்ன சர்வே அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கேள்வி வருது. அதுதான்.
கண்டிப்பா மேம். பல்வேறு அரசியல் நுணுக்கங்களை பத்தி தெளிவாக விளக்கியதற்கு நன்றி மேம்.
நன்றி.